பாப்புலர் அப்பளம் சூப்பர் சுவைங்க. உப்பு ரொம்ப கம்மி, நல்லாயிருக்கும் இந்த அப்பளம். உப்பு அதிகமாக சாப்பிடாதவங்களும் இந்த அப்பளத்தை சாப்பிட்லாம். நல்லாயிருக்கு இந்த அப்பளம். பார்த்திங்கன்னா ரேட்டு மட்டும் பாருங்களேன் ரேட்டை. ஆனால் அப்பளம் நல்லா இருக்குது, உப்பு குறைவாக இருக்குது, ரேட் அதிகம். சைஸும் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் அப்பளம் தான். பாருங்கள், சைஸு சின்னது தான். இதுவே ரேட்டு குறைச்சாங்கன்னு பார்த்திங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும் இந்த அப்பளம். ஏன்னா உப்பு ரொம்ப ரொம்ப மற்ற அப்பளத்தை விட இந்த அப்பளத்தில் உப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. பாப்புலர் அப்பளம் சுவை சூப்பர், உப்பு குறைவு, ஆனால் ரேட்டு மட்டும் ஜாஸ்தி. ரேட்டு மட்டும் குறைச்சிங்கன்னா அப்பளம் டாப்.